Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ கோயிலுக்கு செல்வதற்கு முன் இப்படி முறையாக விரதம் இருந்தால் குலதெய்வம் மகிழ்ச்சி அடையும். அது எந்த முறையில் விரதம் இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வ கோவிலுக்கு மாதம் ஒரு முறை செல்வது ரொம்பவே சிறப்பு. அப்படி போக முடியாதவங்க வருஷத்தில் ஒரு 5 முறையாவது, அதாவது 2 மாதத்திற்கு ஒரு தடவை இல்லை 3 மாதங்களுக்கு ஒரு முறை அப்படின்னு குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒருக்க நீங்கள் குலதெய்வத்தை பார்த்து விட்டு வர வேண்டும். அப்படியே எங்களால் போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் வருடாந்திர பூஜைக்கு சென்றே ஆக வேண்டும். நீங்கள் எப்பெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களோ முன்னாடியே பிளான், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணியிருப்பீங்க. அந்த முறைப்படி குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது அப்படின்னா அந்த 7 நாள் கணக்கு வைத்து அதற்கு வீடை முதல்ல சுத்தம் செய்யணும். அதுவும் என்ன பண்ணால் கல்லுப்பு மஞ்சள் போட்டு வீடை முதல்ல தொடச்சி விடுங்க. தொடச்சி விட்டதற்கு பிறகு பெட்ஷீட் போர்வை எல்லாத்தையும் அலசி போடுங்க. அலசி விட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் அசைவம் சாப்பிடக்கூடாது. தம்பதியர்கள் உடலளவிலும் மனதளவிலும் சுத்தமாக இருக்க வேண்டும். இவ்வாறு ஒரு 3 நாட்களாவது, அதாவது 7 நாள் உங்களால் இருக்க முடியலனாலும் குறைந்தது 3 நாட்களாவது இது போன்று விரதம் இருந்து குலதெய்வ கோயிலுக்கு சென்று பாருங்க. கண்டிப்பாக குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இவை அனைத்துமே சாதாரண நாட்களில் திடீர்னு நம்ம கோயிலுக்கு போகிறோம், நம்மளாக பிளான் பண்ணி போகிட்டு வர்றதுக்கு தான் இந்த விரத முறை. ஆனால் வருடாந்திர பூஜைக்கு நீங்கள் போகும்போது கட்டாயம் இந்த முறையில் நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றமே கட்டாயம் தெரியும். எப்போது நீங்கள் போகிறதுக்கும் இந்த முறைப்படி விரதம் இருந்து நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கும் பெரிய வித்தியாசம் உங்களுக்கு கட்டாயம் தெரியும். வருடாந்திர பூஜைக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணதுக்கு பிறகே ஒவ்வொரு குலதெய்வத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் வருடாந்திர பூஜை அப்படிங்கிறது நடக்கும். ஒரு சிலருக்கு சித்ரா பௌர்ணமி, பங்குனி உத்திரம், மாசி மகம், சிவன் ராத்திரி அப்படின்னு தைப்பூசம், இது போன்ற ஒவ்வொரு குலதெய்வத்திற்குமே ஒவ்வொரு நாட்கள் உகந்த நாட்களாக தேர்ந்தெடுத்து அந்த நாட்களில் வருடாந்திர பூஜை வைப்பாங்க. உங்கள் கோயிலில் எப்போ காப்பு கட்டுறாங்க, எப்போ பத்திரிகை அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். ஒவ்வொரு குலதெய்வத்தை வணங்கும் குல மக்களின் வீட்டிற்கு பத்திரிகை அனுப்பப்படும். அப்படி உங்கள் வீட்டிற்கு உங்கள் குலதெய்வ பத்திரிகை வந்துருச்சு அப்படின்னாலே அந்த நாட்கள் முதல் நீங்கள் கட்டாயம் அசைவத்தை தவிர்த்தே ஆக வேண்டும். அந்த நாள்லேருந்தே நீங்கள் வீடு தொடச்சி சுத்தமாக இருக்கணும்னு நான் சொல்லலை. அசைவம் அப்படிங்கிறது வீட்டுக்கு பத்திரிக்கை வந்துருச்சுனாலே குலதெய்வம் உங்களை அழைக்குது. குலதெய்வ அழைப்புதல் வந்த உடனே நம்ம என்ன பண்ணிடணும், வீடு முதல்ல சுத்தமாக இருக்கணும். முதல்ல அசைவம் அப்படிங்கிறத நம்ம நிறுத்திடணும்.
முதல்ல அசைவத்தை நிறுத்தணும். அடுத்து இரண்டாவதாக குலதெய்வ பத்திரிக்கை வந்த உடனே அதற்கு மறுநாள் வெள்ளிக்கிழமை இல்லை மற்ற கிழமைகள், வெள்ளிக்கிழமை வீடு துடைக்கக்கூடாது. அது மற்ற கிழமைகளாக இருந்துச்சு அப்படின்னா, இல்லை வெள்ளிக்கிழமை தான் வந்திருக்கு அப்படின்னா சனிக்கிழமை, இல்லை வியாழக்கிழமை வந்திருக்கு அப்படின்னா வெள்ளிக்கிழமை விட்டுட்டு அடுத்து சனிக்கிழமை வீடுகளை முதல்ல சுத்தம் பண்ணுங்கள். வீடை ஃபுல்லாக தொடச்சி விட்டுருங்க. அதிலும் கல்லுப்பு மஞ்சள் கலந்து வீடு சுத்தம் பண்ணுவது ரொம்பவே சிறப்பு. வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக வெளியே போயிடுச்சு அப்படின்னாலே குலதெய்வ சக்தி நிறைஞ்சு இருக்கும் நம்ம வீட்டில். பெண்கள் வந்து இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே நமக்கு பத்திரிக்கை வந்துடும். அப்படி இருக்கும்போது அந்த 10 நாட்களில் பெண்கள் மாதவிடாய் காலம் வருது அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த மாதவிடாய் காலம் முடிந்த பிறகு நீங்கள் வீடை சுத்தம் பண்ணுங்கள். ஆனால் பத்திரிக்கை வந்த உடனேயே அசைவம் சாப்பிடுவதை நிறுத்திடுங்க. மூன்றாவதாக அதே போல் குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு 3 நாட்கள் 5 நாட்கள், குறிப்பாக ஒரு வாரத்துலேருந்து ஒரு 11 நாள் ஒரு வாரம் அப்படிங்கிறது தம்பதிகளும் உடலளவிலும் மனதளவிலும் சுத்தமாக இருப்பது ரொம்பவே சிறப்பு. நான்காவதாக குலதெய்வ கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பத்திரிக்கை வந்தோடனே நீங்கள் வீடு வாசல் சுத்தம் பண்ணிட்டீங்க. குலதெய்வ கோவிலுக்கு போவதற்கு முத நாளும் வீடை சுத்தம் செய்ய வேண்டும். இந்த முறை நீங்கள் நார்மலாக எந்த லிக்யூட் போட்டு வீடு துடைக்கிறீங்களோ அதே போல் லிக்யூட் போட்டு வீடை தொடச்சி விட்டுட்டு கோமியம், மஞ்சத்தூள், அடுத்த உப்பு, இது மூன்றும் கலந்து வீட்டில் தெளிக்க வேண்டும். கோமியம் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா ரொம்ப சிறப்பு. கோமியம் கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறப்ப கடல் தண்ணி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கடல் தண்ணி கிடைக்கிது அப்படின்னா அந்த கடல் தண்ணியில் உப்பு கலந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க. இல்லை எங்களுக்கு கடல் தண்ணியும் கிடைக்கல அப்படின்றப்ப மஞ்சத்தூளும் உப்பும் கலந்து வீடு ஃபுல்லாக வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க. இது போல் தெளிக்கும் போது ரொம்ப ரொம்ப நல்ல சக்திகள் மட்டுமே உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது ஒரு கெட்ட கண் திருஷ்டியோ இல்லை ஏதேனும் ஒரு கெடுபலன் நமக்கு நடக்க போதுனாலும் இந்த கல்லுப்பு மஞ்சத்தூள் தெளிக்கும் போது இது அனைத்துமே விலகிவிடும். அடுத்ததாக இப்போ குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் என்னென்ன பொருட்கள் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு ஒரு முடிவு வச்சுருப்பீங்க. சாமிக்கு அபிஷேக பொருட்கள், இல்லை பொங்கல் வைக்கிறதுக்கான பொருட்கள், இல்லை குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் ஒரு சில பொருட்கள் வருஷம் வருஷம் நாங்கள் இந்த பொருட்கள்லாம் சாமிக்கு கொடுப்போம் அப்படிங்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே முதல் நாள் வாங்கிட்டு வந்து, முதல் நாள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணதுக்கு பிறகு அன்றைக்கி வாங்கிட்டு வந்து ஒரு நாள் இரவாவது முழுமையாக அந்த பொருட்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கணும். போகிறப்ப அந்த ஒரு நிமிஷம் இருக்கிறப்ப இல்லை ஒரு 2 மணி நேரம் இருக்கிறப்ப வாங்கி வச்சு எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது அவ்வளவு நல்லதல்ல. ஒரு நாளாவது குலதெய்வத்திற்கு நீங்கள் என்னென்ன பொருட்கள் வாங்கணுமோ அது அனைத்துமே, குலதெய்வத்திற்கு நீங்கள் புடவை வாங்கி சாத்துறீங்கன்னா புடவை, அபிஷேக பொருட்கள், அர்ச்சனை பொருட்கள்லாம் ஒரு சிலர் இங்கேருந்தே வாங்கிட்டு போவோம். அப்படி உங்களுக்கு நீங்கள் என்னென்ன பொருட்கள் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வாங்கிட்டு போவீங்களோ அது முதல் நாள் நைட்டே நம்ம வீட்டில் ஒரு நாள் நைட்டு இருக்கணும் அந்த பொருட்கள். அதுக்கேற்றது போல் நீங்கள் வாங்கிக்கோங்க.
மேலும் இந்த பொருட்களோட கட்டாயம் உங்கள் வீட்டில் இருந்தே எலுமிச்சம் கனியை நீங்கள் வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு எத்தனை எலுமிச்சங்கனி தேவைப்படுகின்றதோ அத்தனை எலுமிச்சங்கனி ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கும் நிலைவாசலில் கட்டுவதற்கு ஒன்று, உங்கள் பணம் வைத்து எடுக்கும் இடத்திற்கு, பூஜை அறைக்கு, உங்கள் தொழில் சார்ந்த நிறுவனங்களுக்கு அப்படின்னு உங்களுக்கு எத்தனை எலுமிச்சங்கனி தேவைப்படுகின்றதோ புள்ளி இல்லாமல் சுத்தமான எலுமிச்சங்கனியாக, அதுவும் பச்சலும் மஞ்சளும் கலந்த மாதிரி வாங்கிட்டு போங்க. வெறும் பச்சை கலரில் வாங்கிட்டு போகாதீங்க, ரொம்பவும் மஞ்சள் கலரில் வாங்கிட்டு போகாதீங்க. இது இரண்டும் கலந்தது போல் நீங்கள் வாங்கிட்டு போகணும். புள்ளி இல்லாமல், அதில் ஒரு புள்ளி வச்ச மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும், அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சுத்தமான பழமாக பார்த்து வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் உங்கள் குலதெய்வ காலடியில் வச்சு வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குலதெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கும். உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனை அப்படிங்கிறதும் இருக்கவே இருக்காது. இப்போ குலதெய்வ கோவிலுக்கு சாயங்காலம் 6 மணிக்கு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னாலே ஒரு 5 மணிக்கெல்லாம் குலதெய்வ உங்கள் வீட்டில் உள்ள தெய்வத்தை வணங்கி விட்டு தான் நீங்கள் போகணும். வீட்டில் விளக்கேற்றி நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நிலைவாசலில் விளக்கேற்றணும். உங்கள் பூஜை அறையிலையும் உங்கள் பூஜை படங்கள் எல்லாத்திற்கும் நிறக்க பூ போட்டு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட வேண்டும். அதுவும் எப்படி கும்பினா எத்தனை பேர் குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் அழைச்சிட்டு போகிறீங்களோ, இல்லை குடும்பமாக போகும்போது அந்த குடும்பமாக எல்லோரும் சேர்ந்து நின்று வீட்டில் உள்ள உங்கள் குலதெய்வ படத்திற்கு முன்னாடி நின்று, அம்மா உன்னை பார்க்க நாங்கள் வரோம், எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது, எங்களுக்கு பக்க பலமே நீந்தாமா அப்படின்னு சொல்லி வேண்டி கொண்டு வீட்டில் சின்னதாக உங்களுக்கு நீங்கள் எப்போதும் செய்கிற மாதிரி பூஜை செய்து சாமி கும்பிட்டு அந்த விளக்கு ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரமாவது எரியணும். அதற்கு பிறகு குளிர வைத்து விட்டு நீங்கள் கோயிலுக்கு கிளம்பலாம். இது போல் கட்டாயம் முறையாக விரதம் இருந்து கோயிலுக்கு சென்று பாருங்கள். குலதெய்வம் மகிழ்ச்சி அடையும். உங்களோட வருகையை ஆவலாக எதிர்பார்க்கும். இத்தனை வருஷம் நாங்கள் இந்த விரதம்லாம் நாங்கள் செஞ்சதே இல்லை அப்படின்னாலும் இந்த வருஷம் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் ஏற்படும். குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.